இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்று ரோஹிணி மனோஜ் கிட்ட போய் வந்து இன்றைக்கு நான் ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போகணும் என்று சொல்கிறார். அதை கேட்ட மனோஜ் யாரு கூட போகிறா என்று சொல்லு, பிறகு அம்மா என்னத்தான் வந்து கேட்பான்னு சொல்கிறார். அம்மா கேட்டால் பதில் சொல்லணும்னு சொல்கிறார். அதை கேட்ட ரோஹிணி நீ எல்லாத்துக்கும் அம்மாவை கேட்கிறா அப்படின்னு சொன்னால் என்னத்துக்கு அப்போ என்ன கல்யாணம் செய்தனின்னு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து மனோஜ் யார் அந்த ஃப்ரெண்டு, பையனா பொண்ணா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு ரோஹிணி பொண்ணுதான்னு சொல்லிட்டு எனக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போறாராம். அதை கேட்ட மனோஜ் வந்து இவள் சொல்றது உண்மைதானா, ஏற்கனவே பணக்காரி என்று பொய் சொன்னால் அதை மாதிரி இதுவும் என்றா அப்படின்னு சொல்லி யோசிச்சு கொண்டு வந்து பின்னாடியே போறார். அதை தொடர்ந்து ரோஹிணி ஒரு கடையில் போய் கேக்கு வாங்குறார். அதை பார்த்த மனோஜ் அந்த கடைக்கு போய் இப்போ கேக் வாங்கி கொண்டு போனவங்க அந்த கேக்கில் வந்து என்ன பேர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதற்கு அந்த கடற்காரர் மகேஷ் அப்படின்னு சொல்லி போட்டாங்கன்னு சொல்கிறார். அதை கேட்ட உடனேயே மனோஜ் வந்து அப்போ அவனுக்கு தான் பிறந்த நாளா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். பிறகு வந்து முத்து குடிச்சிட்டு வந்து விஜயாவை வம்பிழுத்து கொண்டிருக்கிறார். அதை பார்த்த அண்ணாமலை ஏண்டா இப்படி குடிச்சு உடம்பை கெடுக்கிற என்று சொல்கிறார். அதனை அடுத்த முத்து வந்து சொல்றார், மீனாவை பார்த்து பொண்டாட்டி புருஷனோட பேச்சை கேட்காததால தானே நான் குடிச்சேன்னு சொல்கிறார். பிறகு மனோஜ் முத்துவை பார்த்து அந்த காலத்து ஆட்கள் மாதிரி உனக்கும் பொண்டாட்டியோட தங்கச்சியை கல்யாணம் செய்கிற பிளான் இருக்கோ அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு முத்து மனோஜை வந்து அடிக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.